அதுக்கு பேரே வந்து மனை அடி சாஸ்திரம் தான் நம்ம ஊரில் பெயரே. வாஸ்துன்றது ஆக்சுவலாக நம்மளுடைய சாஸ்திரப்படி இருக்கக்கூடிய பெயர் கிடையாது, வெளியிலிருந்து வந்தது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க கட்டிடுவாங்க. அப்போ வாங்குறவங்களுடைய பொறுப்பு தான் வந்து கரெக்டானதாக பார்த்து வாங்க வேண்டியது. அப்போது யம தர்மராஜான்னு சொல்லும்போது காலன் பாசக்கயிறு போட்டு உயிரை எடுக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ அந்த திக்கில் போய் நம்ம எப்படி இருக்கிறதுன்ற ஒரு பயம்தான் இதற்கு காரணம். ஆனால் தெற்கு பார்த்து இருக்கக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லப்படலை. உதாரணம் உங்களுக்கு எங்கே இருக்குது? ஏன்னா நம்ம என்ன ஒரு விஷயம் சொன்னாலும் அதுக்கு ஒரு எவிடன்ஸ் வந்து காமிக்கணும். அப்போ தெற்கில் வீடு கட்டக்கூடாதுன்னு அவங்க ஏன் கட்டினாங்க? சதுரமாக இருக்கணும், அதுக்கு வந்து 4 மூலைகள் இருக்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா வேண்டான்னு அவங்களே முடிவு பண்ணிடலாம். இப்போ பகல் நேரத்தில் பார்க்க போகிறோம். போகும்போது ஃபஸ்ட்டு எலக்ட்ரிசிட்டி லைட்டை போட்டால் தான் உள்ளே வந்து பார்க்க முடியும்னா அப்படியே வெளியில் வந்துடலாம். அந்த குழந்தை பயப்படுது இல்லைன்னா அழறுதுன்னு சொன்னால் அது வந்து வாஸ்துப்படி இல்லாத வீடுன்றது அர்த்தம். அப்புறம் அந்த மனையை வந்து தோண்டி பார்க்கும்போது அதுலேருந்து அஸ்தின்னு சொல்லுவோம், அந்த எலும்புகள் வந்ததுன்னு சொன்னால் அதை அவாய்ட் பண்ணும். அருகம்புல் தானாகவே வளர்றது. வீட்டுக்கு நேர் எதிர் முன்னாடி வாசல் வெளியில் வரும்போது இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காக்கா சாதாரணமாக நம்ம டெய்லி சாதம் வைக்கிறோம்ல, இந்த காக்கா இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரும்போது அது தோஷம்தான், அது வரக்கூடாது. நமக்கு வரும்போதே ஏதாவது பிரச்சனைகள் வரும். வீட்டில் வந்தவுடனே ஏதாவது பிரச்சனை ஆகும், உடம்பு சரியில்லாம போயிடும், ஏதாவது சண்டை வரும், ஏதாவது விஷயங்கள் நடக்கும். அந்த அளவுக்கு அதெல்லாம் ஃபீல் பண்ணி என்ன பண்ணுவோம்னா, ஒரு சரியில்லாத வீட்டுக்குள்ளே போயிட்டோம்னா நேராக வீட்டுக்கே போக மாட்டோம்.
SV Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட பிரபல ஜோதிடர் பீமராஜா ஐயர் இருக்காங்க. இவரை பத்தி சொல்லணும்னா இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, உதாரண ஜோதிடர். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கும். ஸோ எங்களோட சேனலுக்கு நீங்க உங்களோட பிஸியான ஷெடியூலையும் வந்து நீங்க வீடியோஸ் கொடுக்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து நம்ம வாஸ்துவை பத்தி பார்த்துடலாம் சார். பொதுவாக இந்த வாஸ்து வந்து நிறைய பேர் வந்து வீட்டுக்கு பார்க்கணுமா, இல்லை வந்து காலி மெனைக்கு பார்க்கணுமா, எதுக்கு பார்க்கணும்னு வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் ஒன்று கேட்குறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க சார்?
நிறைய பேருக்கு வந்து வாஸ்துன்னு சொன்னாலே ஒரு கட்டிடம், கட்ட வீடோ அல்லது அலுவலகமோ அல்லது தொழிற்சாலையோ அதுக்கு தான் வாஸ்து பார்க்கணும் அப்படின்ற புரிதல் தான் இருக்கும். ஆனால் வந்து வாஸ்து ஆரம்பிக்கிறது பூமியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதுக்கு பேரே வந்து மனை அடி சாஸ்திரம் தான் நம்ம ஊரில் பெயரே.
ஓ
வாஸ்துன்றது ஆக்சுவலாக நம்மளுடைய சாஸ்திரப்படி இருக்கக்கூடிய பெயர் கிடையாது, வெளியிலிருந்து வந்தது. அப்போ அந்த மனை அடி அப்படின்னு சொன்னால் அந்த மனை எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதில் கட்டிடமே அமையும். அதனால் மனைக்கு வாஸ்து பார்க்கணும்.
ஓ
ஆமாம், அந்த மனை அடின்றது கூட என்ன புரிஞ்சுப்பாங்கன்னு சொன்னால், அந்த மனையில் எத்தனை அடின்னு சொல்லி அளந்து பார்க்கணும் அப்படின்றது அது கூட அதுக்கு உண்மையான அர்த்தம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து தேரடி தேர்வுன்னு பார்ப்பீங்க. அப்போ அது என்னென்னா அந்த அந்த தெருவில் தேர் இருக்கும், தேரடி தெரு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ மனையடி அதை சுற்றியுள்ள அருகாமையில் இருக்கக்கூடிய கணத்தடியில் இருக்கேன், வேலை பார்த்துட்டு இருக்கேன், துணி துவைச்சிட்டு இருக்கேன், பாத்திரம் துவைக்கிறேன் சொல்லுவாங்க கிராமங்கள்லாம். அப்போ கணத்தடினா கணத்துக்கு உள்ள அடியிலன்னு இல்லை, அது அருகாமையிலன்னு அர்த்தம். அப்போ அந்த மனையை பற்றி, மனையை சுற்றி, மனையை சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்கிறது தான் மனையடி சாஸ்திரம்.
ம் ஓ
அந்த மனையிலிருந்தே அந்த அம்சம் சாஸ்திரம் வந்து தொடங்கிடும்.
ம் இப்போ பொதுவா வந்து வீட்டு முன்னாடி வந்து சனி மூலை தேஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உண்மையாலுமே சனி மூலை தேயக்கூடாதா சார்?
ஆக்சுவலாக நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். ஆனால் சனி மூலைன்னு அதற்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னே உண்மையிலே தெரியல. அதை அப்படியே சொல்லி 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 பழக்கமாயிடுச்சா என்ன அப்படின்றது தெரியல. அந்த அந்த இடம் வந்து மிகச்சரியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மொத்த திக்குகள் அப்படின்னு கேட்கும்போது 4 திக்கு பிரதான திக்கு இருக்கும். அப்புறம் 4 மூலைகளை சேர்க்கும்போது 8 திக்குகள் இருக்கும். அந்த 8 வந்து அப்படியே 16 ஆகும். அவ்வளோ திக்குகள் இருக்குது. அதில் நீங்கள் கேட்ட சனி மூலை வந்து ரொம்ப ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டியது. அது சரியாக இல்லைன்னா மற்ற எல்லாமே நல்லா இருந்தால் கூட ஒரு வண்டி புத்தம் புதுசாக நல்ல கண்டிஷனாக ஃபுல் ஃபியூலோடு இருந்தாலும் பிரேக் இல்லாத மாதிரி அது வந்து கொண்டு போய் விட்டுடும்.
ஒரு காலத்துல எல்லாம் ஃப்ளாட்டே கிடையாது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாட் சிஸ்டம் தான் வீடுகள் வந்துட்டு இருக்கு. அதுவும் அவங்க சேல் பண்றதே பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்த்து தான் இந்த ஃப்ளாட் விற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஃப்ளாட் அப்படின்னு வரும்போது 8 வீடு இருக்கும், 10 வீடு இருக்கும், 100 இருக்கும். அந்த ஃப்ளாட் எப்படி சார் அமைப்பா இருக்கணும்?
அதாவது ஃப்ளாட்ஸில் வந்து வாஸ்துப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் பேர் பார்க்குறாங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்துமே முழுக்க முழுக்க இது வந்து கரெக்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, முழுக்க முழுக்க தவறுன்னு சொல்லவும் முடியாது. ஒரு ஆராய்ச்சி கூட இருக்குது, இந்த உலகத்தில் எல்லாமே 80-20 தான், அதுக்குள்ளே தான் வந்துடும், எதுவுமே அதுக்கு ஜாஸ்தி வராது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால அப்பார்ட்மெண்ட்டு ஒரு ஃப்ளாட் சிஸ்டம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து முழுக்க முழுக்க நம்ம அந்த வாஸ்து சாஸ்திரத்தை அங்கே எதிர்பார்க்க முடியாதுன்றதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு அதில் எது பரவாயில்லை, எதெல்லாம் ரொம்ப முக்கியமானது அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே நம்ம அந்த ஃப்ளாட் வந்து வாங்கணும். அதில் பிரதானமான நோக்கம் என்னவா இருக்குன்னா, அது முழுக்க முழுக்க கமர்ஷியல். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை கூட வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதையும் நம்ம பில் பண்ணிடணும், கட்டிடணும், அதையும் சேல் பண்ணிடணுன்ற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க அதை தான் பிஸ்னஸை தான் பண்ணுறாங்க. அப்போது அவங்க சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சு தான் இருக்கும், இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க கட்டிடுவாங்க. அப்போ வாங்குறவங்களுடைய பொறுப்பு தான் வந்து கரெக்டானதாக பார்த்து வாங்க வேண்டியது.
சவுத் ஃபேஸிங்ல வீடு வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஆனா சில பேருக்கு சவுத் ஃபேஸிங் தான் வேணும்னு கேட்டு வாங்குவாங்க. ஏன் சார் சவுத் ஃபேஸிங்ல என்ன சார் இருக்கு?
இந்த கேள்வி வந்து நிறைய பேருக்கு புரிய வைக்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். தெற்கு பார்த்த வீடு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்ட அந்த ஃப்ளாட் சிஸ்டம்லேயே கூட என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் எல்லாம் சேல் ஆகிடும், அப்புறம் நார்த்து சேல் ஆகிடும், இந்த சவுத்து வந்து கொஞ்சம் கம்மியாக கடைசியில் நிற்கும், வெஸ்ட்டெல்லாம் ரொம்ப அப்படியே நிற்கும்.
ஆமா,
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வெஸ்ட்டு எப்படியும் கடைசியில் தான் விற்க போகுது, அப்படி இல்லைன்னா ரொம்ப விலை கம்மி பண்ணாதான் விற்க முடியுன்றதுக்காக இந்த ஈஸ்ட் ஃபேஸிங்கு நார்த்து ஃபேஸிங்கு வந்து காஸ்ட் அங்கே அதை கொண்டு வந்து இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி இதை வந்து ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கூட நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இது முழுக்க முழுக்க தவறாக புரிந்து கொண்ட விஷயம். தெற்கு பார்த்து வாசல் இருக்கக்கூடாது அப்படின்றது அவங்க புரிஞ்சுக்கிட்டதுல ஒரு லாஜிக் இருக்குது, யாருமே குறை சொல்லக்கூடாது. எது என்ன லாஜிக்னா, தெற்கு வந்து யம திக்கு. அப்போது யம தர்மராஜான்னு சொல்லும்போது காலன் பாசக்கயிறு போட்டு உயிரை எடுக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ அந்த திக்கில் போய் நம்ம எப்படி இருக்கிறதுன்ற ஒரு பயம்தான் இதற்கு காரணம். ஆனால் தெற்கு பார்த்து இருக்கக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லப்படலை. உதாரணம் உங்களுக்கு எங்கே இருக்குது? ஏன்னா நம்ம என்ன ஒரு விஷயம் சொன்னாலும் அதுக்கு ஒரு எவிடன்ஸ் வந்து காமிக்கணும். அப்போ நீங்கள் பழங்காலத்து கோயில்களுக்கு போனீங்கன்னா தெற்கு மாட வீதின்னு ஒரு வீடு இருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்போ தெற்கில் வீடு கட்டக்கூடாதுன்னு அவங்க ஏன் கட்டினாங்க?
ம்
1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் இருக்கும். கோவிலை சுற்றி அக்ரகாரம் 4 மாட வீதிகள் வந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு இடம் இல்லையான்னா தெற்கை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு அவங்க வடக்கு கிழக்குலேயே வாசலை வச்சிருக்கலாமே.
ம்
அப்போ அதுலேருந்து என்ன எடுத்துக்கணும்னா தெற்கு பார்த்தும் இருக்கலாம். அந்த தெற்குல எங்கே இருக்குன்றது முக்கியம். இப்போ தெற்கு வந்து ஒரு 60க்கு 40ன்னு வச்சுக்கலாம். ஒரு கிரவுண்டில் ஒரு வீடு இருக்குது. அப்போ அந்த தெற்கில் 0லேருந்து இந்த 60 அந்த நீளத்தில் எந்த இடத்துல அந்த தலைவாசல் வந்து பிளேஸ்மெண்ட் எங்கே கொடுத்துருக்காங்கன்றது பார்த்து பண்ணணும்.
ஓகே, வேற என்ன மாதிரியான விஷயங்கள் ஒரு ஃப்ளாட் அப்படின்னு போறப்போ பார்க்கணும் சார் வாஸ்து ரீதியா?
அதாவது ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு வாஸ்து நிபுணரை அழைச்சிட்டு போய் காமிக்கிறதோ, இல்லை அந்த பிளானை இவருக்கு கொடுத்து ஆன்லைனில் அல்லது பிளானை இவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்து பார்க்குறதோ, இதை செய்யறதுக்கு முன்னாடி வாங்க போகிறவங்களே சில விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னா, ஒரு ஃப்ளாட் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஸ்கொயராக இருக்கும், சதுரமாக இருக்கணும். அதுக்கு வந்து 4 மூலைகள் இருக்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா வேண்டான்னு அவங்களே முடிவு பண்ணிடலாம்.
ம்
ஏன்னா அப்புறம் ஒரு வாஸ்து நிபுணரை போய் பார்க்குறாங்கன்னா அவருக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணும், அவரும் பழைக்கணும், கொடுக்க வேண்டியது தான், ஓகே தான். ஆனால் எப்படியும் அது ஒன்றுமே இல்லை, அது பார்த்து இல்லைன்னு தான் சொல்ல போகிறாருன்னு இருக்கும்போது அந்த டைமும் வேறு நமக்கு வந்து ரொம்ப ப்ரீஷியஸ் இல்லையா, எல்லாரோட நேரம் ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு ஃப்ளாட்டை பார்க்குறோன்னு சொன்னாலே அது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல கட்டாக இருக்குன்னு சொன்னால் அதை அந்த இடத்துல அவாய்ட் பண்ணலாம்.
ம் வேற
இப்போ அந்த ஸ்கொயர் தாண்டி வேறு விஷயங்கள்னு பார்க்கும்போது இப்போ பகல் நேரத்தில் பார்க்க போகிறோம். போகும்போது ஃபஸ்ட்டு எலக்ட்ரிசிட்டி லைட்டை போட்டால் தான் உள்ளே வந்து பார்க்க முடியும்னா அப்படியே வெளியில் வந்துடலாம். இதை நான் சொல்லும்போது நிறைய பேர் நிறைய பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இதெல்லாம் விற்காமல் போயிடுச்சுன்னா ரொம்ப நஷ்டம், கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதை சார்ந்து அந்த குடும்பம் மட்டும் இல்லாமல் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அப்படி இருந்தாலும் கூட அதற்கு இந்த விஷயம் வேற ஒரு விஷயம் வந்து அதை சரி பண்ணுற மாதிரியும் கூட அமைஞ்சிருக்கும். அதனால அந்த ஸ்கொயராக இல்லைன்னா வெளியில் வந்துடலாம். ஆனால் பகல் நேரத்தில் கூட லைட்டு போடாமல் புழங்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதுவும் கூட தவறு தான்
வீட்டில் கொஞ்சமாவது வெளிச்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இருக்கணும்.
ஓகே, இப்போ கிச்சன்லாம் வந்து கட்டுறாங்கல்ல சார், அந்த கிச்சனோட அமைப்பு எப்படி சார் இருக்கணும்?
கிச்சன்னு சொன்னாலே அதில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இப்போ நம்ம ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். முதல் விஷயம் அங்கே என்ன பண்ணுவோம்?
பால் காய்ச்சுவோம்.
பால் காய்ச்சுவோம். அப்புறம் ஹோமம் பண்ணி பால் காய்ச்சுவோம். அக்னி தான் அந்த வீட்டுக்குள்ளே வரும். அக்னி பகவான்னு சொல்லக்கூடிய அந்த உஷ்ணம், சூடு, அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது, இந்த உலகமே கிடையாது. அந்த சூரியன் வந்தால் தான் எல்லாம் இருக்கும். நம்முடைய உடம்புல அந்த உஷ்ணம் இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதான், நம்ம பரலோகம் போயிட்டோம் அப்படின்றது அர்த்தம். அப்போது அந்த வீட்டில் அந்த அக்னி இருக்கணும். அப்போ நம்ம கிச்சன்னு சொன்னாலே அந்த அக்னி வந்து அதன் மூலமாக சமைச்சு நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய ஜடாக்னின்னு சொல்லக்கூடிய அதற்கு ஆகாரத்தை கொடுக்கணும். அப்போ தான் நம்ம இருக்க முடியும். அந்த அக்னியை வந்து நம்ம அந்த கிச்சனை சூரிய பகவானை பார்த்து கும்பிட்டுட்டு அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரி கிழக்கு பார்த்து வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கிழக்கு பார்த்து கிச்சனை வைக்கிறாங்க, ஆனால் அந்த இடத்துல ஜன்னல் கூட இல்லையே.
அதான் முதல்ல சொன்னது தான் அது. அதாவது அந்த வீட்டுக்குள்ளே இயற்கையான ஒளி வராமல் கரண்ட் இருந்தால் தான், லைட் இருந்தால் தான் இருக்க முடியும்னு சொன்னால் தான் இந்த ஜன்னல் அந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்குன்றது வரும்.
ம். ஓகே. இப்போ சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து கிச்சன் இருக்கும், அந்த அடுப்பு இருக்கும். ஆனால் ஜன்னல் வந்து வேற எங்கேயாவது இருக்கும். ஆனால் அந்த கிச்சன் வந்து நல்லா லைட்டாக நல்லா சூப்பராக நல்லா வெளிச்சமாக இருக்கும். அது ஓகேவா சார்?
இது வந்து பரவாயில்லைன்ற மாதிரி வரும். ஏன்னா அவங்க கிழக்கு பார்த்து நின்று சமைச்சாலே நேரடியாக அவங்க கண்ணால் பார்க்கலன்னா கூட மனசார அந்த கிழக்கு நோக்கி தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அதாவது கிழக்கு நோக்கி தான் சுவாமி இருப்பாங்க பெரும்பாலும். நம்ம வடக்கு பார்த்து நின்று கும்பிடுவோம், அந்த கிழக்கில் தான் சூரியன் வராருன்றது. அப்போ அந்த கிழக்கு நின்று அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்க ஆரம்பிக்கலாம்.
ஒரு வீட்டில் போனால் இந்த வீட்டில் நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்குன்றத வாஸ்து ரீதியாக நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க? என்னென்ன க்ளூ இருக்கும்?
அதுக்கு வந்து பெரியவங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சாஸ்திரப்படி விதிகள்லாம் என்னன்றதெல்லாம் பார்க்காம ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு குழந்தை வந்து அமைதியாக நல்லா சிரிச்சுட்டு, அந்த குழந்தைனாலே ஒரு நமக்கு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அந்த புன்முறுவல் சிரிப்போடு இருக்கும், விளையாடிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த விஷயம் இல்லை, அந்த குழந்தை பயப்படுது இல்லைன்னா அழறுதுன்னு சொன்னால் அது வந்து வாஸ்துப்படி இல்லாத வீடுன்றது அர்த்தம்.
ம் ம்.
அப்போ குழந்தைகளை கூட்டு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னால் வேற என்ன பண்ணலான்னு சொன்னால், இது நான் சொன்னாலும் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க.
ஆமாம்.
ஏன்னா அது வந்து ரொம்ப பாசமாக வளர்க்குற பெட் அனிமலாக இருக்குது பூனை. ஒரு வீட்டில் பூனை வந்து நிறைய இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அப்போ உடனே பூனை வளர்க்குறவங்களாம் வந்து கோபிச்சு கொள்ளக்கூடாது.
ம்.
பூனைலாம் நீங்கள் பெட் அனிமல்னால் உங்களுக்கு பிடிச்ச, நீங்கள் அன்பு செலுத்துறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணுன்றதுக்காக பண்ணுறீங்க, அது வந்து உளவியல் சார்ந்த ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து ஜீவகாருண்யம்ன்றது வந்து நம்முடைய சனாதன தர்மத்திலேயே கூட இருக்கிறது, அதனால் அதை பண்ணலாம். ஆனால் வாஸ்துப்படி சொல்லும்போது என்னென்னா, ஒரு பூனைக்கு வந்து என்ன பிடிக்கும்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கிற இடம் பிடிக்காது. எங்கே ரொம்ப இருளாக இருக்கோ, எங்கே நிசப்தமாக அமைதியாக இருக்கிறதோ அந்த இடம் ரொம்ப அதுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முதல்ல என்ன சொன்னோம்னா சூரிய ஒளி அந்த வெளிச்சம் இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அது கம்மியாக இருக்கும்போது அந்த பூனைகளுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அதனால் குழந்தை அழுதாலோ பூனைங்க ரொம்ப அதிகமாக இருந்தாலோ அந்த இடம் வாஸ்துப்படி இல்லைன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. இப்போ புதுசாக புதுமணம் ஆனால் தம்பதிகள் போகிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு குழந்தை பிறப்பு இதுக்கு மேலே தான் இருக்கும். அவங்க வீட்டில் பெட்ஸும் இல்லைன்னா அவங்க அந்த வீட்டுக்கு புதுசாக குடி போக போகிறாங்க அப்படின்னா அது எப்படி வாஸ்து ரீதியாக அவங்களுக்கு வந்து ஓகேன்னு தெரியும்?
அந்த சமயத்தில் என்ன பண்ணலன்னா, அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான வேண்டிய அந்த வீட்டுக்கு வரும்போது இல்லை கல்யாணம் பண்ணும்போது குழந்தை பிறந்தா யார்கிட்ட போய் அவங்க ஆசீர்வாதம் வாங்குவாங்களோ அந்த பெரியவங்களை கூட்டிகிட்டு வரணும்.
ம்.
அவங்களுக்கு இந்த சாஸ்திரம்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது, படிச்சிருக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. இவங்க மேலே அவங்க அன்பாக இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும், ரொம்ப பாசமாக இருக்காங்க. ஒரு தாத்தா பாட்டியாக இருக்கலாம். அவங்க உள்ளே வரும்போதே சொல்லிடுவாங்க, எனக்கு இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுது, நீ வந்துடுறா, நீ வந்துருமா, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லை எனக்கு ஏதோ மனசுக்கு பிடிக்கல அப்படின்றவாங்க. ஸோ அந்த இடத்துலயே தெரிஞ்சிடும்.
இப்போ இது வந்து வீட்டுக்கு நீங்க சொன்னீங்க இல்லை, இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து காலி இடம் வாங்க போறாங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன வாஸ்து பார்க்கணும் சார்?
காலி இடம்னா நம்ம போய் பார்க்கும்போது அந்த அந்த மனையில் என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். ஆனால் இப்போ அது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிளாட் போடும்போதே அதை வந்து ரொம்ப க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக அதில் அந்த சாலையெல்லாம் போட்டு மின் விளக்கெல்லாம் போட்டு எல்லாமே அவங்க செடியெல்லாம் கூட வச்சு அதை வந்து தயார் பண்ணிடுறாங்க.
கிளீன் பண்ணி தான்
அப்போ தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் முதல்லலாம் என்ன பண்ணுவோன்னு சொன்னால், ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த மனையில் ஒரு முள் செடி வந்து வளர்ந்துருந்தது, முள் மரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து வேலைக்காத்தானா இருக்கலாம், சப்பாத்தி கள்ளி அதெல்லாம் இருக்கலாம், ரொம்ப நம்ம வீட்டிலேயே வளர்க்குற சுண்டக்காவை கூட இருக்கலாம்.
வேலிக்காத்தான்
ஒரு முள் சம்பந்தமான ஒரு செடியோ மரமோ இருந்ததுன்னா அதை வந்து நம்ம வாங்குறத பற்றி யோசிக்கலாம்.
தவிர்க்கணும். ம்.
இல்லை அதில் வந்து ஏதாவது பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு எச்சம் போட்டிருக்கும், ஏதாவது அனிமல்ஸோட இறந்து போன இதெல்லாம் இருக்கும். அதை போல் ஒரு தவளையோ இல்லைன்னா வந்து ஒரு பறவையோ ஒரு நாய்க்குட்டியோ பூனையோ செத்து போய் கிடக்கிறத பார்த்தோன்னா நம்ம வந்து அதை யோசிக்கணும் வாங்குறத.
ம்.
அப்புறம் அந்த மனையை வந்து தோண்டி பார்க்கும்போது அதுலேருந்து அஸ்தின்னு சொல்லுவோம், அந்த எலும்புகள் வந்ததுன்னு சொன்னால் அதை அவாய்ட் பண்ணணும். இது போல் இன்னும் நிறைய இருக்குது.
ஓ ஓ.
ரொம்ப எல்லாத்தையும் பார்க்கணுன்னா நம்ம வந்து பர்மிஷன் வாங்கி தான் செய்கிற மாதிரி இருக்கும். மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் கடைபிடிக்கலாம்.
இதே மாதிரி ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே இந்த அருகம்புல் செடியெல்லாம் வரும். இப்போ வந்துட்டு விநாயகர், இப்போ முச்சந்தின்னு சொல்றாங்க இல்லையா, அங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்கும், கடைகள்லாம் இருக்கும். பொதுவாகவே இந்த முச்சந்தி அப்படின்னாலே வந்து யோசிக்கிறாங்க இல்லையா சார்? ஆனால் அங்கே ஒரு விநாயகர் இருக்கும் போது அங்கே வாஸ்து ரீதியாக பிரச்சனைகள் இருக்காதுல்ல?
இதில் வந்து வாஸ்துவை தாண்டி நீங்கள் அந்த முச்சந்தி பிள்ளையாருன்னு சொல்லிட்டீங்க இல்லையா, அப்போது அது சம்மந்தமாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நீங்கள் அதாவது அவுட் ஆஃப் the box மாதிரி நீங்கள் கேட்கலன்னா கூட, ஏன்னா அது என்னுடைய ஆதங்கம் ரொம்ப நாளாக. இந்த வீடு வந்து எதிரில் தெரு இருக்குது, தெருக்குத்து இருக்குது, முச்சந்தி இருக்குன்னு சொல்லி ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சுருவாங்க.
ஆமா,
வச்சுட்டு வச்ச புதுசில் அதை வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு பார்த்து கவனிப்பாங்க. அப்புறம் அப்படியே
புது பொண்டாட்டி மாதிரி கவனிப்பாங்க.
அப்புறம் அதை விட்டுடுவாங்க. அது வந்து ரொம்ப பெரிய பாவத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு குழந்தைய ஒருத்தர் வந்து பெற்றுக்கிறாங்கன்னு சொன்னால் முதல்ல அதை வந்து ஆரோக்கியமாக வளர்க்கணும், கல்வியை கொடுக்கணும், ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும், அதுக்கு ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும்.
ஓ.
இல்லைன்னா குழந்தை பெற்றுக்கூடாது. அப்படியே பெற்று அப்படியே விட்டுட்டா அது அங்கே இங்கே சுற்றி யாரோடலாம் பழகி ஏதோ கெட்ட பழக்கம்லாம் கற்றுக்கிட்டு இந்த தேசத்துக்கே எதிராக போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. டெரரிஸ்டாக கூட வந்துடலாம், சமூக விரோத செயல்களோட பண்ணலாம். அப்போது அவ்வளோ பெரிய தப்பை பண்ணுற மாதிரி தான் இந்த பிள்ளையாரை வைக்கும்போது புண்ணியம் வரும். அதை சரியாக பராமரிக்கலைன்னா பாவம் வரும். ரெண்டாவது, அந்த பிள்ளையாரை கொண்டு போய் அந்த தெருக்குத்துன்னு முச்சந்தியில் வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது நியாயமாக கேட்டால் அதில் எங்களுக்கு வந்து பலன் தான் கிடைக்கும். ஏன்னா வைக்கும்போது கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்னு கூப்பிடுவாங்க, போய் பண்ணி வைப்போம். டெய்லி வந்து பூஜை பண்ணுங்கன்னு சொன்னால் மாதத்துக்கு ஏதோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எங்களுக்கு அதில் வருமானம் தான் இருந்தாலும் அதில் யதார்த்தத்தை உண்மையை சொல்லணும்னு சொன்னால் நாம் நம்முடைய வீட்டில் முதல்ல என்ன சொல்கிறோம், ஒரு வீடுனால என்ன சொல்கிறோன்னா அது 2 BHKவா 3 BHKவா, பெட்ரூம் ஹால் கிச்சன். முதல்ல பெட்ரூம் தான் வருது. அப்போது நமக்கு ஒரு பெட்ரூமு, அதில் அப்படி ஒரு காட்டு, அவ்வளோ சூப்பராக ஃபாரின்லேருந்து ஜெர்மன்லேருந்து ஒரு மேட்ரஸஸ்ஸு, அதில் ஒரு ஏசி, இதெல்லாம் போட்டுட்டு இருக்கோம். அந்த பிள்ளையாரை கொண்டு போய் எங்கேயோ ரோட்டில் வச்சுட்டோம்னா வெயில்லையும் மழையிலையும் அவர் இது பண்ணிட்டு இருக்கார்ல.
ம்.
ஸோ அது வந்து பாவத்தை தான் கொடுக்கும். அந்த மாதிரி வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கலாம். வைக்கிறோன்னா அதை கோவில் மாதிரியே கட்டணும். அவருக்கு மழையோ வெயிலோ நேரடியாக படக்கூடாது. ஒரு நாள் தவறாமல் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு குருக்களை அர்ச்சகரை வச்சு அவருக்கு பூஜை பண்ணி அவருக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஆகாரம், நம்ம குளிக்கிற மாதிரி அவருக்கு அபிஷேகம், அவருக்கு விளக்கேற்றுறது, இதை பண்ணுறதா இருந்தால் வைக்கலாம்.
பூஜை. ஓகே. இப்போ அருகம்புல் செடி வந்து வீட்டு பக்கத்துல இருக்கலாமா?
அருகம்புல் தானாகவே வளர்றது. வீட்டுக்கு நேர் எதிர் முன்னாடி வாசல் வெளியில் வரும்போது இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த புல் வந்து மற்ற இடங்கள்ல இருக்கலாம்.
ம் ம். ஓ, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆந்தை வரக்கூடாது, ஆந்தை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் விளங்காதுன்னுவாங்க. இதெல்லாம் வந்து மக்களால் ஏற்படுத்திக்கிட்ட ஒரு விஷயமா என்னன்னு தெரியல. ஆந்தை அப்படின்றது வந்து வெளிநாடுகளில் வந்து வாஸ்துன்றாங்களே சார்.
ஓகே, நீங்கள் ஆந்தை சொன்னீங்க இல்லையா? ஆந்தை, அதன் பிறகு அதில் வவ்வால்னு சொல்லுவோம், அதை எடுத்துக்கலாம்.
ஆ.
அதன் பிறகு வந்து காக்கா, சாதாரணமாக நம்ம டெய்லி சாதம் வைக்கிறோம்ல இந்த காக்கா, இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரும்போது அது தோஷம்தான், அது வரக்கூடாது.
ம் ம்
அது வெளிநாடுன்னு சொல்லும்போது முழுக்க முழுக்க கான்செப்டே வேறு, அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து இங்கே கனெக்ட் பண்ணிக்க முடியாது. அது வந்தால் தோஷம். எதனால் தோஷம்னு சொல்கிறாங்கன்னா, இதுவும் வந்து அந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். பெரியவங்க சொன்ன எந்த ஒரு விஷயமே வந்து அபத்தமாக இருக்கவே இருக்காது. அதற்கு பின்னாடி பல்லாண்டு கால அனுபவம் இருக்கும், ஆராய்ச்சி இருக்கும், ஆன்மீகம் இருக்கும்.
ம்.
அப்போ ஏன்னா இப்போ நம்ம வவ்வால் ஆந்தையெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாழடைந்த ஒரு கட்டிடங்கள்ல இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப அடர்ந்து வளர்ந்த ஓங்கி வளர்ந்த மரங்கள்ல இருக்கும். அந்த மரங்களுக்குள்ள சூரிய ஒளியே போகாது, அவ்வளோ அடர்ந்து இருக்கும். அந்த இடத்துல தான் இது இருக்கும். அப்போது ஒரு வீடு வந்து நல்லா பளிச்சுன்னு குழந்தை குட்டியோட பெரியவங்களாம் இருந்து விளக்கேற்றி பூஜை பண்ணி விளையாடி சந்தோஷமாக இருந்து புழங்கினா இது வராது. அப்போது பெருசாக வீடை கட்டிட்டு நம்ம புழங்காமல் நிறைய இடத்த வச்சுருக்கோம், ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணலன்னா தான் வரும். அதனால அது வரும்போது அந்த இடம் வந்து சரியாக இல்லைன்றதை அவங்க தெரிஞ்சுப்பாங்க, அதை ஒரு சைனாக பார்த்துப்பாங்க. அதனால வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்தால் தப்பு தான்.
இப்போ சில வீடுலாம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும், வெளிச்சமாவே இருக்கும். ஆனா தவறுதெல்லாம் வந்து இந்த மாதிரி கபோர்டுக்குள்ளெல்லாம் போய் ஆந்தை வந்து குட்டியோட இருக்கும். அதெல்லாம் என்ன தோஷத்தை குறிக்கும் சார்?
இதே தான், அவங்க வெளிச்சமாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து ஆகர்ஷண சக்தி இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம்.
ம்
ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை, அந்த வீட்டில் வந்து நேர்மறை அதிர்வலைகள் இல்லைன்றது அர்த்தம்.
ம் ம் ம். வேற இப்போ ஒருத்தவங்க வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா வேற என்னென்ன க்ளூ சார் நீங்க வாஸ்து ரீதியாக எடுப்பீங்க? இப்போ ஒரு வீட்டுக்கு போறீங்க வாஸ்து பார்க்கறதுக்கு, உங்க மனசுல படம் ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு, அது எதை வச்சு நீங்க கெஸ் பண்ணுவீங்க?
ஃபஸ்ட்டு தான் நீங்கள் சொன்னது தான் ஆன்சரு. மனசில் தெரிஞ்சிடும், உள்ளே போகும்போதே வந்து இது சரியாக இல்லை அப்படி, அதாவது போகவே முடியாது.
இன்னும் சொல்லப்போனால் அந்த விதிகள்லாம் இருக்கும். இன்ன நேரத்தில் இதெல்லாம் வரணும், இதெல்லாம் இந்த இடத்துல வரக்கூடாது, பிரம்மஸ்தானம் இப்படி இருக்கணும், ஈசானம் இப்படி இருக்கணும், இதெல்லாம் இருக்கும். இது எல்லாம் தாண்டி ஒரு சரியாக இல்லாத ஒரு வீடு, அதை பற்றி இன்னும் நம்ம பார்க்கவே ஆரம்பிக்கலை, எந்த திசையில் கூட தெரியாது, உள்ளே போகும்போதே அது நம்மளை பாதிச்சிடும். இன்னும் சொல்லப்போனால் அது போல் ரொம்ப எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கரெக்டாக இல்லாமல் எதிர்மறையாக கட்டி இருக்கக்கூடிய வீடுகளுக்கு போய் பார்க்கும்போது திரும்ப வந்த பிறகு அதனுடைய பாதிப்பே நமக்கு இருக்கும். நமக்கு வரும்போதே ஏதாவது பிரச்சனைகள் வரும், வீட்டில் வந்தவுடனே ஏதாவது பிரச்சனை ஆகும், உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஏதாவது சண்டை வரும், ஏதாவது விஷயங்கள் நடக்கும். அந்த அளவுக்கு அதெல்லாம் ஃபீல் பண்ணி என்ன பண்ணுவோம்னா, ஒரு சரியில்லாத வீட்டுக்குள்ளே போயிட்டோம்னா நேராக வீட்டுக்கே போக மாட்டோம். வீட்டுக்கு வெளியில் போயிட்டு, வீட்டுக்கு வெளியில் எப்பவுமே கை காலெல்லாம் அலம்புறதுக்காக ஒரு இடம் பண்ணி வச்சுருப்போம். அங்கே போய் முழுக்க முழுக்க கை காலெல்லாம் அலம்பி தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு பூஜை அறை போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்து புழங்குற விஷயத்தையே செய்வோம். அந்த அளவுக்கு அது பாதிக்கும்.
ஓகே,
அதாவது வந்து பார்க்குற வரையும் அது பாதிக்கும்னா அங்கே இருக்கக்கூடியவங்களும் அப்போ எவ்வளோ பாதிக்கும்னு பார்த்துக்கோங்க.
வச்சு செய்யும் போல இருக்கு. என்ன கலர் சார் வீட்டில் பொதுவாக நல்லா பிரைட்டாக அடிக்கலாம்?
கலர் வந்து எப்பயுமே வந்து ஒயிட் தான். இப்போ பொங்கலுக்கு வந்து சுண்ணாம்பு அடிக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, இதுதான் இருக்கிறதுலே the best அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. அதை தாண்டி ஏதாவது பண்ணணும்னா வெளிர் நிறங்கள் லைட்டாக அடிச்சுக்கணும். டார்க் சைடு போகவே கூடாது. வீட்டுக்கு என்ன கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு பொதுவாக அடிக்க மாட்டாங்க, ரொம்ப ரெட்டும் அடிக்க மாட்டாங்க. இதை தவிர வெளிர் நீலம், வெளிர் பச்சை, மஞ்சள், காவி, வெள்ளை இதெல்லாம் வந்து அடிச்சுக்கலாம்.
ஓகே சார். ஆனால் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வாஸ்து கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்க்காக தான் போட்டுட்டு இருக்காங்க.
அப்படி ஒரு விஷயத்த கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அறை வந்து ஒரு ஒரு கலரில் இருக்கிறது, அது வந்து வாஸ்து கலர்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட விஷயத்தை அவ்வளோ அக்யூரேட்டாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம். வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. வரப்போகிற பதிவுகளில் நம்ம இன்னும் நிறைய பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.